எல்லோருக்கும் வணக்கம். கேன்சர் நோயாளிகளுக்கு ஒரு நற்செய்தி. இதை வந்து இந்த செய்தியை நான் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா நான் ஏற்கனவே நான் அப்பப்போ சொல்லுவேன், நான் நாலு வருஷமாக இதை தான் சொல்லிகிட்டு இருக்கேன். கேன்சர் செல்லுக்கு பிடிக்காத உணவை கொடுத்தா கேன்சர் செல்லு அழியும், நல்ல செல்லு வந்து பெருகும். நல்ல செல்லுக்கு நல்லா வளர்க்கணும், நல்ல செல்லு நிறைய வளர்த்துட்டோன்னா கேன்சர் செல்லு அப்படியே அழியும்ன்ற மாதிரி சொல்லுவேன். ஆனால் முக்கியமானது கேன்சர் செல்லுக்கு பிடிக்காதது. இப்போ கேன்சர் இப்போ ஒருத்தருக்கு நல்லா தீனி கொடுக்குறோன்னா நல்லா புஷ்டியாக ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஒரு ஒருத்தருக்கும் நம்ம தீனி கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, தீனியே கொடுக்காம இருந்தால் இறந்து போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து எதுவுமே உடம்புக்கு தேவையானது கிடையாது. அவங்க அவங்க உடம்பை வளர்க்குறதுக்கு என்ன தேவையோ அது இல்லை. அப்போ என்ன பண்ணுவாங்க, உடம்பு ஆட்டோமேட்டிக்காக அப்படியே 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 ஆகிட்டு உயிர் பிரிஞ்சிடும். அதுதான் மனுஷன் உடம்புல நல்ல செல்லும் இருக்குது, கேன்சர் செல்லும் இருக்குது. கேன்சர் செல் வந்து அப்படியே இருக்கும். ஆனால் வந்து அது கேன்சராக உருவாகாமல் இருக்கிற வரையும் ஓகே. கேன்சராக உருவானதுக்கப்புறமா அது கேன்சர் நோயாக உள்ள வந்து மனுஷனுக்கு தீங்கு விளைவிக்குது. அப்போது உருவானதுக்கப்புறமா அதை அழிக்கணும்ல. அதுக்கு என்ன பண்ணுறாங்க அலோபதி இதில், கேன்சர் நோயின்னு வந்த உடனேயே கேன்சர் நோய் எப்படி நம்ம தீர்க்கணுன்றது அது யோசிக்காமல் ஒன்று நல்ல செல்லு கேன்சர் செல் ரெண்டுத்தையும் சேர்த்து அழி அழிச்சிடுறாங்க கீமோதெரப்பின்னு. அதில் இருக்கிற மருந்து அப்படிப்பட்ட மருந்து மொத்தமாக கம்ப்ளீட்டாக எல்லா செல்லையும் அழிக்கும். கேன்சர் செல்லை மட்டும் அழிச்சாதான் வந்து மனுஷன் நல்லா இருக்க முடியும். ரெண்டுத்தையும் சேர்த்து அழிச்சு திரும்பவும் மனுஷன் என்ன பண்ணுறான், கேன்சர் செல்லுக்கு பிடிச்ச உணவை சாப்பிட தொடங்குறான். கேன்சர் செல்லுக்கு பிடிக்காத உணவு தானே இது பண்ணால் தானே கேன்சர் செல்லுக்கு இதாகும் அழியும். அதை விட்டுட்டு இவன் கார்போஹைட்ரேட் கே கேன்சர் செல்லுக்கு எது பிடிக்காது, எது எந்த உணவு நம்ம கொடுத்தா கேன்சர் செல்லு அழியும்ன்றது முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கொழுப்பு சத்து முக்கியமான பொருள், கொழுப்பு சத்து. அந்த கொழுப்பு சத்து அது சாப்பிடவே சாப்பிடாது.
அப்புறம் கொழுப்பு சத்து, நம்ம நல்ல கொழுப்பு வந்து நிறைய நம்ம சாப்பிட்ணும், நல்ல கொழுப்பு. அதனால தான் நல்ல கொழுப்பு வேணும் வேணும்னு சொல்லுவாங்க. அது அவக்கோடாவில் இருக்குது. அப்புறம் வந்து நட்ஸில் வந்து பாதாம், அப்புறமா அக்ரூட்டு, இதில் எல்லாம் நல்ல கொழுப்பு இருக்குது. அப்புறம் அந்த தேங்காய், வெளிநாட்டுக்காரனுக்கு தேங்காய் இல்லாதனால அவன் மற்றதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கான். தேங்காய் இதில் வந்து நல்ல கொழுப்பு, அதனால தேங்காய் துருவியாவது ஜூ அந்த தேங்காய் பாலாவது அது மாதிரி நம்ம எடுத்துக்கணும். அதெல்லாம் வந்து இதுலலாம் நல்ல கொழுப்பு. கொழுப்பு சத்து கேன்சர் அந்த செல்லுக்கு பிடிக்காது, அது சாப்பிடாது. ம் அது சாப்பிடாத உணவு தான் நம்ம கொடுக்கணும். ரெண்டாவது புரோட்டீனு. புரோட்டீனை வந்து சாப்பிடும் அது. அது புரோட்டீன் வந்து சாப்பிட்றத போய் சில பேர் தெரியாமல் புரோட்டீன் வேணுமேன்ட்டு அந்த சிக்கன் இது வந்து அலோபதி டாக்டருங்க ஏதோ ரெண்டு பீஸு சூப்பு மாதிரி செஞ்சு சாப்பிடுன்ட்டு கேன்சர் பேஷண்ட்டுக்கு அவங்க கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டுக்கு சாப்பிட சொல்லியிருக்கிறாங்க. எப்படி இருக்கு பாருங்க கதை. கேன்சர் செல்லுக்கு புரோட்டீனு தீனி சாப்பிடும். இது நம்ம வந்து புரோட்டீன் வந்து நம்ம சாப்பிடக்கூடாது முக்கியமாக கேன்சர் பேஷண்ட்டு. ம் கேன்சர் பேஷண்ட்டு புரோட்டீன் சாப்பிட்டா அது வளரும், அது வளரும். அதை கேன்சர் செல்லை அழிக்கக்கூடியது வந்து ஒன்று கொழுப்பு சத்து, ரெண்டாவது கார்போஹைட்ரேட். கார்போஹைட்ரேட் அது வளர்ந்துடும். அது கார்போஹைட்ரேட்டு இது கேன்சர் செல்லு பல்கி போயிருக்கும். அதுக்கு அந்த கேப்பில் வந்து இதெல்லாம் சாப்பிட்றதுனால தான் அந்த நோயை வளர்க்குறாங்க. சரி, பிடிக்காத உணவு தான் நினச்சோம். பிடிக்காத உணவு ஃபைபர் சத்து. பிடிக்காத உணவும் பிடிச்ச உணவும் ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்லும்போது நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. சரி, ஃபஸ்ட்டு அதை அழிக்கிற கேன்சர் செல்லை அழிக்கிற உணவை மட்டும் பா பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம நல்ல செல்லு எல்லாத்தையுமே சாப்பிடும். நல்ல செல் வந்து புரோட்டீன் சத்து, மினரல்ஸு, கொழுப்பு சத்து, கா கார்போஹைட்ரேட் எல்லாமே சாப்பிடும் நல்ல செ செல்லு, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் கேன்சர் செல்லை அழிக்கணும் போது அதுக்கு பிடிக்காத உணவு கொடுக்கணும் இல்லை. அப்போது கொழுப்பு சத்து பிடிக்காது. ரெண்டாவது வந்து ஃபைபர் சத்து. அதனால தான் வெஜிடபிள்ஸ் நல்லா சாப்பிடுங்க அது சொல்கிறது காரணம் அதுதான். ஃபைபர் சத்து நல்லா சாப்பிடணும். ஃபைபர் எதில் எதில் இருக்கோ என்னென்ன இதில், அதனால தான் காய்கறியை நல்லா சாப்பிடுங்க. ஒரு ஒரு வேலைக்கு நிறைய காய்கறி சாப்பிடுங்க சொல்கிறது ஃபைபர் இது. அதே மாதிரி சிறுதானியங்களில் ஃபைபர் சத்து அதிகமாக இருக்கிறனால சிறுதானியங்கள் சாப்பிடுங்க சொல்கிறதும் காரணம் அதுதான். ஃபைபர் சத்து அதுக்கு பிடிக்காது. இந்த ரெண்டு வந்து ரொம்ப மெயின். அப்புறம் சுகரெல்லாம் கொடுக்கக்கூடாது. சுகர்லேயும் அது வளர்ந்துடும்.
அப்புறம் அதான் அதுக்கு பிடிக்காத உணவை பற்றி தானே நம்ம பேசுகிறோம். பிடிக்காத உணவு ஃபைபர் சத்தம், அந்த கொழுப்பு, முக்கியமானது கொழுப்பு. இது ரெண்டு வந்து அதுக்கு பிடிக்காது, சாப்பிடாது. அது சாப்பிடாம இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? இறந்துடும். மனுஷன் வந்து நல்லா இருப்பான். மனுஷன் வந்து இதெல்லாம் ஃபைபர் சத்து சாப்பிடலாம், கொழுப்பு சத்து சாப்பிடலாம். கொழுப்பு நல்லா கொழுப்பு சாப்பிடணும், கெட்ட கொழுப்பு சாப்பிடக்கூடாது. கொழுப்பு சத்து நிறைய கொடுத்தா கேன்சர் செல்லு அழியும், அதனால் வாழ முடியாது. அதனால் வந்து இது நான் முதலேருந்தே சொல்கிறேன். அதனால தான் நல்ல செல்லுக்கு நம்ம உணவு கொடுக்கணும். ஒருத்தவங்க தெரியாமல் ஃபுல்லாக ஃபாஸ்டிங் ஃபாஸ்டிங்கண்டு ஃபாஸ்டிங் இருந்தாங்க. ஃபாஸ்டிங் இருந்தால் செல்லு அழியும் தான், ஆனால் அதோடு சேர்த்து நல்ல செல்லுக்கு உணவு இல்லாமல் போயிடுது இல்லை. லிமிட்டாக வை டாக்ஸின் உடம்புல இருந்தால் அதெல்லாம் போகிறதுக்காக ஃபாஸ்டிங் இருந்து அதை போக வச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்டெப் பை ஸ்டெப்பு நல்ல உணவாக எடுத்துக்கிட்டு ஜூஸாக எடுத்துக்கிட்டு உடம்ப சரி பண்ணிக்கிட்டு இருந்தால் அது பரவாயில்ல. அதை விட்டுட்டு பாவம் அந்த அம்மா லாங் ஃபாஸ்டிங் லாங் ஃபாஸ்டிங் இருந்தால் கேன்சர் நோய் அழிஞ்சிடும், கேன்சர் நோய் போயிடும் சொன்னதுனால லாங் ஃபாஸ்டிங் இருந்தாங்க. அது நல்ல செல்ஸுக்கு அந்த தீனியும் சரியாக கொடுக்கல. ஃபாஸ்டிங் ஃபாஸ்டிங்னா இது நல்ல செல்ஸுக்கு தீனி இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் ஃபுல் ஃபாஸ்டிங் இருந்து கடைசியில் அவங்களால அப்படியே ரெண்டு பொம்பளை பசங்களாம் மூணு பேரும் வருவோம். அந்த டெஸ்ட் பண்ணால் கேன்சர் போயிடுச்சு. இந்த அம்மாவும் போயிட்டாங்க. என்ன சொன்னாங்க அவங்கன்னா, கண்ணுலேருந்து அப்படியே அப்படியே தண்ணியாக கொட்டிச்சான். அது ஏன்னா அந்த பொம்பளை பசங்க அவங்க தங்கச்சி ஹஸ்பண்டுக்கிட்ட பார்த்து அவர் சொல்லி அப்படியே கண்ணில் பசங்களை விட்டுட்டு போகிறோமேன்ற, பொம்பளை பசங்களை விட்டு போகிறோமேன்ற அந்த ஃபீலிங். அப்போ என்ன எதுவுமே இறங்காது. ஃபுல்லாக வயிற்ற கட்டி போட்டுட்டோம்னா பசியே போயிடும், சாப்பிட முடியாது, ஒன்றுமே இல்லை. அதுதான் ராங்காக சொல்லிடுறாங்க எல்லாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இது ட்ரீட்மெண்ட்டுன்னும்போது ஏன் கீமோ பண்ணுறாங்க, நல்ல செல்லையும் கேன்சர் செல்லையும் ரெண்டுத்தையும் சேர்த்து அடிக்கிறாங்க. இருபத்தொரு நாளைக்கு இருபத்தொரு நாளைக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டை கொடுத்து கொடுத்து மனுஷன் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறான். அப்போ இந்த மாதிரி தீனியெல்லாம் அவன் சாப்பிட்றான். அதெல்லாம் சொல்கிறது கிடையாது அவங்களுக்கு. இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு எதுவுமே சொல்கிறது கிடையாது. நல்லா சாதம் சாப்பிடுவாங்க, இட்லி தோசை எல்லாமே சாப்பிடுவாங்க. உள்ளே இருக்கிற கேன்சர் செல்லுக்கு அது தீனி பத்து மடங்கு அதிகமாக பெருகும். அப்புறமா ரேடியேஷனு போவாங்க. ரேடியேஷனு கூட அப்போ கூட தீனி இவங்க பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருந்தால் அந்த கேன்சர் செல்லு பெருகிடும். அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணால் ஆப்ரேஷன் பண்ணாலும் முடிவு கடைசியில் இறப்பில் தான் போய் சேருது. ரெண்டில் இருந்து இருபது சதவீதம் பேர் தான் வந்து கேன்சர் நோயிலிருந்து இந்த ட்ரீட்மெண்ட் மூலமாக அவங்க வெளிப்படுறாங்கன்னு சொல்கிறாங்க. மற்றவங்க எல்லாமே எண்பது சதவீதம் இறப்பை நோக்கி தான் போகிறாங்க. என்ன காரணம்? அவங்க சாப்பிட்ற இது. கேன்சர் நோய் பெருகிறதெல்லாம் சாப்பிடும்போது கேன்சர் நோய் பெருகுது, இவங்க இறப்பை நோக்கி போயிடுறாங்க. அது பெருக பெருக இவன் உடம்பு அப்படியே மெலிஞ்சு போகிறாங்க. ஏன் உடம்பு மெலிஞ்சிடுச்சு மெலிஞ்சிடுச்சுன்றாங்க? அவங்க தின்ற தீனி, கேன்சர் நோய்க்கு போடுற தீனி அது அது பெருகுது. அது பெருக பெருக இவன் கூனி குறுகி உடம்பெல்லாம் மெலிஞ்சு போகிறான். அதுக்கு கேன்சர் செல்லுக்கு தீனி போடக்கூடாது, அதுக்கு பிடிக்காத உணவை தான் கொடுக்கணும், அது சாப்பிடக்கூடாது. அப்போ அது அது மடிஞ்சு போயிடும். நல்ல செல்லுக்கு நல்ல உணவை கொடுக்கணும், நல்ல ஃபைபர் சத்தை கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்தா இது இப்போ நோயிலிருந்து விடுபடலாம். இப்போ சொல்லிட்டாங்க, இப்போ வெளிப்படையாக சொல்கிறாங்க, எல்லா நோய்களும் கணக்கு பார்க்கும்போது கம்ப்ளீட்டாக தீர்க்கக்கூடியது கேன்சர் நோய் தான்ற லெவலுக்கு மாற்றம் வந்திருக்கு. உயிர்கொல்லி நோயை வாயில் சொல்கிறதுக்கு வெக்கப்படுற அந்த நோயை இப்போ தீர்க்கக்கூடிய ஒரே நோய் கேன்சர் நோயின்னு வாயால் சொல்கிற அளவுக்கு மாற்றம் வந்திருக்கு. எவ்வளோ பெரிய விஷயம். இப்போ கேன்சர் நோயை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அழிக்கக்கூடிய உணவையே நம்ம கண்டுபிடிச்சி நம்ம சொல்கிற லெவலில் இருக்குது. அப்போது அந்த உணவை நம்ம எடுத்துக்கிட்டோன்னா கேன்சர் போயிடும், உடம்புலேருந்து சுத்தமாக போயிடும், கம்ப்ளீட்டாக அதை வந்து நீக்கிடலாம். கேன்சர் நோய் வராமல் பார்த்துக்கிறது நிறைய உணவு விஷயத்துலேயே நம்ம வந்து வெளி உணவு சாப்பிடாம அதை ரொம்ப குறைச்சிடணும். எப்போ ஒரு தடவை எப்போவாவது எங்கேயாவது போனாக்கா நல்ல ஹோட்டலில் ஏதோ ஒரு பார்ட்டி கீர்ட்டின்னா அது சாப்பிட்றது அது வேறு விஷயம். இப்போ வேத்து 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 இருக்கு அப்படியே ரோடு சைடு ஃபுட்டு வறக்கிறாங்கனே அந்த சிக்கன் ஃப்ரைன்னு சொல்லிட்டு, அதுலேயே அதில் அவன் கலக்கிற இதுலேயே கார்சினோஜனு கேன்சர் உருவாகிற இது பொருள் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சிட்டு ஒன்று ரெண்டு இடத்துல இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுப்பா, அப்படிப்பா இப்படிப்பான்ட்டு. ஆனால் நாடெல்லாம் அது நடத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ யார் மாறணும்? கடைக்காரங்க மாற மாட்டாங்க, அவங்க அதை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்க பொழைப்பு அது பிஸ்னஸ்ஸு, எல்லாம் பிஸ்னஸாக தான் இருக்குது. அப்போ யார் மாறணும்? நாம தான் மாறணும். நாம் அதெல்லாம் சாப்பிட்றதை நிறுத்தணும். ம் வேத்து வேத்து அப்படியே வேர்வையோடு பண்ணுவாங்க அவங்க. என்ன சுத்தம் இருக்கா, என்ன இருக்குது, எது இருக்குது? ஆ அதை போய் சாப்பிட்றதுக்கு போய் எல்லாம் க்யூவில் போய் நின்றுக்கிட்டு அந்தந்த இடம் எப்படி இருக்குது வேர்வையாக அங்கெல்லாம் அதை செஞ்ச செய்கிற இடமே ரொம்ப இதுவாக இருக்கும். ஒரு டைமில் எனக்கு தெரியல, அதெல்லாம் யோசனையே இல்லை.
ஆனால் எங்கள் வீட்டில் எல்லாம் நாங்கள் எல்லாம் வாழ்ந்த நேரத்தில் ஹோட்டலில் வீட்டிலலாம் சாப்பிட மாட்டோம். வீட்டுக்கு என்ன இதுவாக இருந்தால் வீட்டுக்கு வந்து என் அம்மா செஞ்ச இதை தான் நாங்கள் சாப்பிடுவோம். என்னென்னா ஹோட்டலில் வந்து அவன் வேர்வையோடு இப்படி இருந்து அவர் க மூக்கு சொல்லி இப்படி ப இது பண்ணுவான், கையோட கழுவ மாட்டான், அப்படி தான் பேசுவோம் அந்த காலத்தில். நான் சின்ன வயலாக இருக்கும்போது. அப்புறமா சிட்டி லைஃபு எல்லாமே மாறிப்போச்சு. ஆனால் இப்போது நான் வெளியிலலாம் இது மாதிரிலாம் ரோடு சைடு இது எதுவுமே சாப்பிட்றது கிடையாது, எல்லாத்தையும் நிறுத்திட்டேன். எப்போ நமக்கு தெரியுதோ, விஷயம் தெரியலன்னா ஏதோ நம்ம சாப்பிடுவோம். ஃப்ரைட் ரைஸ்ன்னு அதுன்னு இதுன்னு எல்லாமே கம்ப்ளீட்டாக கட்டு. விரும்பி சாப்பிடுவேன் ஒரு டைம். இப்போ தான் தெரியுது நமக்கு எவ்வளோ பாதிப்பு அதுன்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் ஒரு சமோசா கூட நான் அந்த எண்ணெயில் இது பண்ணுறது வாங்குறது கிடையாது. அந்த எண்ணெய் எத்தனை தடவை அவன் சூடு பண்ணியிருப்பானோன்னு யோசனை வந்துடுது. அது எல்லாம் ஜனம் எல்லாம் வாங்குறாங்க, சாப்பிட்றாங்க. நோய் பெருகாமல் எப்படி இருக்கும்? வந்ததுக்கப்புறம் நோயாளி வெளிப்படுறதுக்காக நான் சொன்ன இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. ஆ குட் கொலஸ்ட்ரால் இருக்கிற இது மட்டும், அதுக்கு கொழுப்பு சத்து கொடுத்தா சாப்பிடாது. அது அது சாப்பிடாம அதுக்கு ச தீனி கிடைக்காம கேன்சர் செல்லு அழிஞ்சிடும். மனுஷனுக்கு கொழுப்பு சத்து நல்லது. அதே மாதிரி நம்ம எனக்கு என்னென்ன கஷ்டம் உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்க யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ப்ரோட்டீன் சத்து கொடுக்கக்கூடாது. ப்ரோட்டீன் சாப்பிடுமா அது? ஆ அது தெரியாமல் பல பேர் வந்து ஏதோ சிக்கன் வந்து உடம்புக்கு ப்ரோட்டீன் வேணும் வேணும்னு நினைக்கிறேன். அதுக்கு கேன்சர் செல்லுக்கு தீனி. ஃபைபர் சத்து அதிகமாக இருக்கிறது சாப்பிட்ணும். அப்புறம் குட் கொலஸ்ட்ரால் இருக்கிற மாதிரி அந்த தேங்காயில் தேங்காய் பால் குடிக்கலாம். தேங்காய் ஒரு பேஷண்ட்டு நான் வந்து வெளிநாட்டு இதெல்லாம் பார்த்து தான் வந்து அந்த வெஜிடேரியனில் ரா ஃபுட்டில் இதில் தான் கேன்சர்லேருந்து விடுபட்டிருக்காங்கன்றது அதெல்லாம் எனக்கு எனக்கு வந்து சேரும். அப்போது AHIMSA முதல்ல சொன்னார், அம்மா கொழுப்பு கொழுப்பு சத்து நிறைய சாப்பிட்டா கேன்சர்லேருந்து விடுபடலான்னு. AHIMSA சொல்லும்போது போடா போடான்னு சொன்னேன். நான் என்ன நினச்சேன், கொழுப்புன்றது அவர் அவர் சொன்னது இப்போ வெளிப்பட்டுடுச்சு. ஆ AHIMSA சொல்லும்போது நான் வந்து எடுத்துக்கல. நான் என்னன்னா அவர் வாய் கொஞ்சம் ருசியாக சாப்பிட்ற டைப்பு. கொழுப்பு சத்து இல்லை, கொழுப்பு சத்து ஹை கொழுப்பு நிறைய, அது நம்ம கொழுப்பு சத்து நிறைய கொடுத்தோன்னா கேன்சர் செல்லு அழிஞ்சிடும் அனு AHIMSA சொன்னால், நான் என்ன நினச்சேன், இவர் சிக்கனு இப்படிப்பட்ட இது கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆச்சே, அதனால் வந்து இவர் அதெல்லாம் சாப்பிட்லான்றதுக்காக சொல்கிறாரான்னு அப்படி நினச்சினே தவிர கேன்சர் செல்லுக்கு அது பிடிக்காது. கொழுப்பு சத்து வந்து அது ஒரு அதை நம்ம மருந்து மாதிரி தான் கொடுக்கணும். நம்ம உடம்புக்கு அந்த கொழுப்பு சத்து கொடுத்தா கேன்சர் செல்லு அழியும்ன்றது அப்படி தெரியாமல் போச்சு எனக்கு. நான் இப்போ அது பட பட அப்படி தான் சொன்னேன் நான். எதுக்கு இவர் கொஞ்சம் வாய் ருசி பார்க்குறவராச்சே, ஏதோ நம்ம சிக்கனு கிக்கனு அது மாதிரி சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுறதுனால ஆசைப்பட்டு சொல்கிறாரு போல இருக்குது. கொழுப்புனா டக்குன்னு எனக்கு மனசில் அப்படிதானே தோணும். ஏன்னா நான் ஃபுல்லாக ரா ஃபுட்டு அந்த இது அந்த மாதிரி எல்லாம் பார்த்துக்கிட்டு அதை அதுதான் அதில் தான் அது கேன்சர்லேருந்து விடுபடுறாங்க அவங்கெல்லாம்ன்றது அங்கே அதை பார்த்துக்கிட்டு நான் அதை நினச்சிட்ருக்கேன். ஆனால் கொ அப்போவே நாலு வருஷம் முன்னாடியே AHIMSA சொன்னது இப்போ வெளிப்பட்டிருக்கு. அப்புறம் தேங்காயெல்லாம் எடுத்துன்னு வந்தார். எடுத்துன்னு வந்து நான் இனி வந்து தேங்காய் பால் தான் குடிக்க போகிறேன், அதுதான் மெயின் உணவு. தேங்காய் பால் அவர் குடிச்சிக்கிட்டே இருக்கிற நேரத்துக்கு அதை கெடுத்தாங்க. சில பேரெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லி சொல்லி அவரை கெடுத்தாங்க. தேங்காய் பால் குட் கொலஸ்ட்ராலு, அதுவும் கேன்சர் செல்லுக்கு பிடிக்காது, கேன்சர் செல்லு அழியும். அது குடிக்கிறவரை வந்து கே அதை குடிக்கக்கூடாதாமா அன்ட்டு அவர் அதையும் நிறுத்துகிற மாதிரி பண்ணிட்டாங்க. பாருங்க எப்படி இருக்குது. அப்படி சொல்கிறதெல்லாம் கேட்டு கேட்டு தான் அவர் அநியாயமாக எக்ஸசைஸ் நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தார். ஒரு ஒரு நேச்சுரோபதி ஹாஸ்பிட்டலுக்கு போய் நாங்கள் இப்போ டென் டேஸ் இருக்கும்போது ஃபஸ்ட்டு டே சொல்லி கொடுத்தாங்க எக்ஸசைஸு. அவர் பண்ணார். பண்ணதுக்கப்புறமா AHIMSA தான் அந்த டாக்டர் வந்து வெ வெளியில் ஒரு கேம்புக்கு போகும்போது, AHIMSA நீ தான் வந்து அங்கே இருக்கிற ஒரு பத்து பேருக்கு வந்து எக்ஸசைஸ் சொல்லி கொடுக்கணும் அன்ட்டு அவருக்கு சொல்லிட்டு போனார். அந்த பத்து பேருக்கும் இவர் சொ எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தாரு. அதை அவங்களாம் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது இந்த நோயிலிருந்து அவர் சரி பண்ணிக்கலாம்னு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்காக தொடங்கி ரெண்டு மூணு நாள் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அதையும் கெடுத்துட்டாங்க. எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணக்கூடாது பாருங்க, அதெல்லாம் பண்ணணும். எதெல்லாம் பண்ணணும்னு அவர் தெரிஞ்சுக்கன்னு தொடங்கினதை அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு மற்றவங்க சொல்லி அவரை நிறுத்திட்டாங்க. செய்ய வேண்டியதெல்லாம் செய்யாமல் கெடுத்துட்டாங்க. இப்போ அதெல்லாம் தான் மெயினு. சன்லைட்டு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம். இதில் ஒரு டி விட்டமினும் உடம்புக்கு வரும். அப்புறம் உடம்புக்கு வந்து உள்ள கேன்சர் செல்லுக்கு ஆக்சிஜனை பிடிக்காது. ஆக்சிஜன் இருக்கிற இடத்துல கேன்சர் செல்லும் வாழாது. ஆக்சிஜன் இல்லாத இடத்துல தான் அது வாழுது. அங்கே அதுக்கு தீனி கொடுக்கும்போது பத்து மடங்கு அது பல்கி பெருகுது. ஆக்சிஜனை நம்ம வந்து அது அதுக்கு மூச்சு பய பயிற்சி. ஆனால் ஆக்சிஜன் நிறைய உடம்புக்கு உள்ளே நம்ம அனுப்பணும். இது ஆடாதோடைய ஆக்சிஜனை நிறைய விடும். ஆடாதோடைய செடி நான் வச்சுருந்தேன். ஏன்னா அது வந்து பகல் நேரத்துலேயே ஆக்சிஜனை நிறைய விடணும். அதுக்கப்புறம் சரியாக பார்க்காம இருந்தால் அது நல்லா அருமையாக வளர்ந்துருந்துச்சு. பெரிய பெரிய இலையாக நல்லா சூப்பராக கண்ணு பட்டா மாதிரி பண்ணிட்டு இதாகிடுச்சு. அதே மாதிரி முசு முசுக்க கொடி, முசு முசுக்க இலையும் ஆக்சிஜனை நிறைய விடும். அந்த இடம்லாம் சுத்தமாகும், அது சுத்த காற்றா. அது மாதிரி ஆக்சிஜனை நம்ம உடம்புக்குள்ளே நிறைய உள்ள அனுப்பணும். அதெல்லாம் வந்து மூச்சு பயிற்சியிலலாம் கூட வரும். அது அதனால் வந்து மற்றவங்க யாராவது அவங்க இவங்க ஒருத்தர் அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களை இது பண்ணிக்காமல் நீங்கள் இதையெல்லாம் விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு தான் தொடங்கணும். சன்லைட்டில் ஆக்சி அந்த இது கூட நடக்குதுன்றாங்க. உடம்புக்கு தேவையான இது விட்டமின் டி சத்து கிடைக்குது. உடம்பு ஆக்சுவலாக சன்லைட்லேயே வெயிலே வேலை செஞ்சவங்களுக்கெல்லாம் அந்த காலத்தில் யாருக்கும் கேன்சரே கிடையாது. கேன்சர் எங்க ரொம்ப ரேரு. இப்போல்லாம் ராத்திரி பகல் வீட்டுக்குள்ளேயே அடங்கி இருக்கிறது, இல்லை ஆஃபீஸ்லேயே அடங்கி இருக்கிறது, வெயில் படாமல் போயிடுறது, இது எல்லாம் ஆகிதான் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்க பெருகி போச்சு. ஆ இப்போ நம்ம இது விஷயத்தை நம்ம கண்டுபிடிச்சது பெரிய விஷயம். அதனால் கேன்சர் பேஷண்ட்ஸ் எல்லாம் ஃபைபர் சத்து நல்லா சாப்பிடுங்க. ம் அப்புறம் நல்ல கொழுப்பு, குட் கோல் இது அதில் வந்து நட்ஸில் பாதாமில் இருக்குது, வால்நட்டில் இருக்குது, அப்புறமா தேங்காய் தேங்காய் பால் குடிக்கலாம், தேங்காய் துருவி சாப்பிட்லாம், தேங்காய் அப்படியே சாப்பிட்லாம். அப்புறம் அவக்கோடா, அவக்கோடாவும் குட்டு இதுதான். இந்த மாதிரி நல் அப்புறம் ஃபைபர் சத்து இருக்கிறத காய்கறிகளை நல்லா அலசிட்டு தண்ணியில் போட்டு நல்லா ஒரு கொஞ்ச நேரம் அதில் உப்பு ஆகுது ம மஞ்சளாவது ஏதாவது போட்டு அந்த த தண்ணியில் இந்த காயெல்லாம் க்ளீனாக இருக்கட்டும். அதுக்கப்புறமா காய்கறி ஃபைபர் சத்து இருக்கிறதுனால நல்லா எல்லா காய்கறியும் நல்லா சாப்பிடுங்க. அப்புறம் சிறுதானியங்களை அம்பலி மாதிரி சாப்பிட்லாம். சிறுதானியங்கள் ஃபைபர் சத்து தான். வ- வயிறை வந்து க்ளீனாக வச்சுக்கோங்க, அது ஸ்டாக் இது நிற்காத மாதிரி. அந்த கேன் இந்த மாதிரி செஞ்சால் கேன்சரு அழிஞ்சிடும். நல்லா வாழலாம், சந்தோஷமாக வாழலாம்.